சென்னை பிரஸ் கிளப் தேர்தல் நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டன. தேர்தல் அதிகாரி என்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்ள சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவருமான பாரதிதாசன் இன்று மாலை சென்னை பிரஸ் கிளப் வளாகத்திற்கு வருகை புரிந்தார். வந்திருந்த அனைத்து உறுப்பினர்களோடும் கலந்துரையாடல் நடத்தி உரிய வழிகாட்டுதலை வகுத்திருக்கிறார். அவர் தேர்தல் அதிகாரியாக முறைப்படி பொறுப்பேற்ற நாளிலிருந்து 30 நாட்களுக்குள் தேர்தல் நடவடிக்கைகளை நிறைவு செய்து கொடுக்க தீர்மானித்திருக்கிறார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பின்வரும் தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. 20/8/2023 அன்று நடந்த மன்றத்தின் பொதுக்கூட்டத்தில் மன்றத்தின் பொதுக்குழுவால் வழங்கப்பட்ட அதிகாரத்தின்படி சிறப்பு வழிகாட்டுதல் குழுவிற்கு பத்திரிகையாளர் மன்ற தேர்தலை நடத்தும் பொறுப்பு வழங்கப்பட்டது. சிறப்பு வழிகாட்டுதல் குழு மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் வ. பாரதிதாசனை தேர்தல் அலுவலராக நியமிக்கவும், மன்ற விதிமுறைகள் 30A பிரிவின்படி நேர்மையாக மற்றும் சுதந்திரமாக தேர்தலை நடத்தவும் அவரை கேட்டுக்கொண்டது. மதிப்பிற்குரிய நீதியரசன் பாரதிதாசன் இன்று வேண்டுகோளை ஏற்று தேர்தல் அலுவலராக பணிபுரிய ஒப்புக்கொள்கிறார். எந்த உறுப்பினரும் தங்களின் சந்தா அல்லது நிலுவைத் தொகையை செலுத்த தவறினால் அவர்களின் பெயர்கள் தேர்தல் அலுவலருக்கு ஒப்படைக்கப்படும். வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது என இதன்படி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் அலுவலர் 18/11/2024 திங்கட்கிழமை முதல் பத்திரிகையாளர்கள் மன்றத்தின் பொறுப்புகளை ஏற்க உள்ளார். இந்த தேதிக்கு பிறகு தேர்தல் நெறிமுறையை நடைமுறைக்கு வரும். மேலும் தேர்தல் அலுவலரும் அவரது குழுவும் தேர்தல் உறுப்பினர்கள் பதிவு மற்றும் மன்றத்தின் மொத்த நடவடிக்கைகளை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை பொறுப்பேற்பார்கள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பின்வரும் தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. 20/8/2023 அன்று நடந்த மன்றத்தின் பொதுக்கூட்டத்தில் மன்றத்தின் பொதுக்குழுவால் வழங்கப்பட்ட அதிகாரத்தின்படி சிறப்பு வழிகாட்டுதல் குழுவிற்கு பத்திரிகையாளர் மன்ற தேர்தலை நடத்தும் பொறுப்பு வழங்கப்பட்டது. சிறப்பு வழிகாட்டுதல் குழு மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் வ. பாரதிதாசனை தேர்தல் அலுவலராக நியமிக்கவும், மன்ற விதிமுறைகள் 30A பிரிவின்படி நேர்மையாக மற்றும் சுதந்திரமாக தேர்தலை நடத்தவும் அவரை கேட்டுக்கொண்டது. மதிப்பிற்குரிய நீதியரசன் பாரதிதாசன் இன்று வேண்டுகோளை ஏற்று தேர்தல் அலுவலராக பணிபுரிய ஒப்புக்கொள்கிறார். எந்த உறுப்பினரும் தங்களின் சந்தா அல்லது நிலுவைத் தொகையை செலுத்த தவறினால் அவர்களின் பெயர்கள் தேர்தல் அலுவலருக்கு ஒப்படைக்கப்படும். வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது என இதன்படி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் அலுவலர் 18/11/2024 திங்கட்கிழமை முதல் பத்திரிகையாளர்கள் மன்றத்தின் பொறுப்புகளை ஏற்க உள்ளார். இந்த தேதிக்கு பிறகு தேர்தல் நெறிமுறையை நடைமுறைக்கு வரும். மேலும் தேர்தல் அலுவலரும் அவரது குழுவும் தேர்தல் உறுப்பினர்கள் பதிவு மற்றும் மன்றத்தின் மொத்த நடவடிக்கைகளை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை பொறுப்பேற்பார்கள்.
பொதுக்குழுவின் தீர்மானத்தின்படி சிறப்பு வழிகாட்டுதல் குழு மன்றத்தின் நடைமுறையிலுள்ள உறுப்பினர் பட்டியலை பரிசீலித்து உறுப்பினர் பதிவு புதுப்பிப்புகளை செய்தவுடன் மன்ற விதிமுறைகளின்படி புதிய உறுப்பினர்களையும் சேர்த்துள்ளது. இருப்பினும் தேர்தல் அறிவிப்பு வெளியிடுவதற்கு முன்பு தற்போதைய உறுப்பினர்கள் தங்களின் உறுப்பினர்கள் பதிவை புதுப்பிக்கவும் நிலுவைத் தொகை ஏதேனும் இருந்தால் செலுத்தவும் இன்று இறுதி வாய்ப்பை அளிக்கும் நோக்கில் சிறப்பு வழிகாட்டுதல் குழு 15/11/2024 அன்று மாலை 5 மணி வரை புதுப்பிப்பு மனுக்களை ஏற்றுக்கொள்கிறது. உறுப்பினர் பதிவு புதுப்பிக்க விரும்பும் அல்லது நிலுவைத் தொகையை ஏதேனும் இருந்தால் செலுத்த விரும்பும் உறுப்பினர்கள் இந்த காலக்கெடு மற்றும் தேதிக்குள் அதை செய்யலாம்.